அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட மகிமை சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்துடலாம். சிவனுடைய சக்தியை விட அம்மனுக்கு சக்தி இந்த ஆடி மாதத்தில் விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் சிவன் சக்திக்குள்ளே ஐக்கியமாகி விடுவதனால இது வந்து சக்தியோட சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாம் வழிபட்டோம் அப்படின்னா சிறந்த ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கிழமையெல்லாம் ரொம்ப உகந்தது. இந்த கிழமையில நம்ம போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமையெல்லாம் மாவிளக்கு ஏ ஏற்றுவது ரொம்ப வழிபடுறதுனால சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி ஆடி வெள்ளி அன்று அம்மனுக்கு வந்து மாவிளக்கு ஏற்றி வைத்தோம்னா அம்மனோட மனம் வந்து குளிர்ந்து நமக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தையும் வழங்குவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக நம்பப்பட்டு வருது. அதே மாதிரி வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க, ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னா பெண்கள் தவறாமல் வந்து வீட்டில் தினமுமே இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களுமே வந்து தினமும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது சிறப்பான பலன்கள் இருக்கும். அந்த நோய்வாய்ப்பட்டவங்க கூட இந்த மாதத்தில் இருந்து நடமாடக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நிச்சயமாக சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட அனைவருமே இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு போய் ஆற்றங்கரையிலேயோ அல்லது கோவில்கள்லேயோ வந்து இந்த தாலி பெருக்கி போடுறது ரொம்பவும் விசேஷம். அது பெருக்கி போடுறதுனால தன்னை அவங்களுடைய கணவரோட ஆயுள் வந்து அதிகமாக இருக்கும், மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். அதுவும் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பா பார்க்கலாம். உண்மையாக நேசிக்கக்கூடியவங்க, ரொம்ப நகைச்சுவை உணர்வு இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ரகசியமாக வைத்துப்பாங்க. மற்றவங்க கிட்ட அவங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை அதிகமாக வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப ஆழமானவங்க, அதீத புத்திசாலிங்க. ஒரு விஷயத்தை எடுத்துட்டான் அப்படின்னா அது கடைசி எல்லை வரைக்கும் அதை என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத பல ஆராய்ச்சிகள் பண்ணி அதில் வெற்றி காண்றதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப புத்திசாலிங்க. அதீத புத்திசாலிகளாக இருக்கிறதுனால தங்களுக்கு கிடைக்கிற பொருளையோ பணத்தையோ இரண்டையுமே ஒன்றை வந்து பத்தாக்கும் திறமை, அபார திறமை நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு மார்க்கெட்டிங், சேமிப்பு, இன்சூரன்ஸ் போன்ற துறைகளில் பெரும்பாலும் இருப்பாங்க. இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இறங்கி வேலை செய்வாங்க. புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு தொழிலை கூட நிறுவனத்தையே பெரிய அளவில் கொண்டு போய் நிலைநிறுத்துவாங்க. அதே மாதிரி இந்த மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ராசி அதிபதி செவ்வாய். அதனாலேயே கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். இவங்களுடைய கோபத்தை எப்படி காட்ட வேண்டும் அப்படின்னு இவங்க தெரிந்து வைத்திருப்பாங்க. சாதுரியமாக பேசும் அபார திறமை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். கோபம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க எந்த அளவுக்கு கோபப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய அந்த ராசி சின்னம் தேள். தேள் என்பதனால கோபத்தை கோபத்தில் தேளை போன்று கொஞ்சம் வார்த்தைகளை கொட்டுவாங்க. அதே மாதிரி பிறகு அவங்களே அதை உணர்ந்துட்டு தப்பு அப்படின்னு மன்னிப்பும் கேட்பாங்க. பிறகு நல்ல விதமாக பேசுவாங்க. ஆனாலும் அவ்வப்போது கொஞ்சம் கோபத்தை வந்து வெளிப்படுத்த தான் செய்வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. எந்த ஒரு செயலையுமே ரகசியமாக செய்யக்கூடியங்க. ஒரு தொழிலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த தொழிலில் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க. அதாவது தூக்கம் இல்லாமல் கூட கஷ்டப்பட்டு உழைத்து அந்த தொழிலில் முன்னே முன்னேற்றமான பாதையில் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. முதல்ல நம்ம நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க தான். ஒருவரை தனக்கு பிடித்திடுச்சு அப்படின்னா அவங்கள முன்னேற்றமான பாதையில் கொண்டு வர்றதுக்காக கடுமையாக போராடுவாங்க. அதே மாதிரி மேல்நிலைக்கு கொண்டு வர கடுமையான வார்த்தைகளையும் கொஞ்சம் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி குறைகளை முகத்துக்கு முன்னாடியே நேருக்கு நேரு சுட்டி காட்டுருவாங்க. அதோ இதுதான் தப்பு செஞ்சீங்க, இதுதான் நீங்கள் செய்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி முது முதுகுக்கு பின்னாடி பேசாமல் நேருக்கு நேரு பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி மூத்தோர் சொல்லும் மு முதுநெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்குங்கிற மாதிரி நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க வெற்றி அதாவது யாரை முன்னேற்றமான பாதையில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான வார்த்தைகளையும் நிறைய வார்த்தைகளை கடுமையான வார்த்தைகளை திட்டுனாங்களோ அவங்கெல்லாம் பின்னாடி தான் அந்த விருச்சிக ராசிக்காரங்க சொன்னது கரெக்டு தான், அவங்களோட அவங்க அப்படி சொல்லலைன்னா நம்ம இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் பின்னாடி தான் அவங்களுடைய அருமை பெருமை எல்லாமே நம்ம மற்றவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம விருச்சிக ராசிக்காரங்க கடுமையாக பேசி அவங்கள முன்னேற்றமான பாதைக்கு கொண்டு வர்றதுக்காக கடுமையாக பாடுபடக்கூடியவங்களா பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, நம்மளோட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வீரபத்திரர் சுவாமி. நரசிம்மரை இளமை இளமையிலே தொடக்க காலத்துலேருந்தே இவங்க வழிபட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை வரும். ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தில் இந்த வாரத்திலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதனால் வரையிலும் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வர வேண்டிய இடத்துல இருந்து கூட பணம் கரெக்டான டைமுக்கு வராமல் செலவுக்கு கூட தடுமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எவ்வளவு செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அபார திறமை நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துலேருந்தே கிடைக்க போகுது. நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. நெருங்கிய உறவுகள்கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். ஆனால் தேவையற்ற பிரச்சனைகள் வரும். இந்த டைமில் நீங்கள் நெருங்கிய உறவுகள் உங்களுடைய தாய் தந்தையாரோ அல்லது மனைவியோ அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கிட்டேயோ ரொம்ப நெருங்கிய உறவுங்கக்கிட்ட இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த டைம் அவங்க சொன்னாங்கன்னா சரி அப்படிங்கிற மாதிரி பேசுங்க, வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் செலவுகள் மட்டும் கூடுதலாக இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகலையே, தி திருமண வரன் நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலை கிரக நிலையும் அவ்வாறு அமைந்திருக்கு. இந்த டைமில் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை மட்டும் அதிகமாக இருக்கும். அதேமாரி இருக்கும் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு எங்கேயாவது முயற்சி செய்யலாமா, இந்த வேலை இப்படியே போயிட்டுருக்கே, இதே சம்பளத்தில் போயிட்டுருக்கே அப்படின்னா ஒரு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் வேறு வேலைக்கு முயற்சி செய்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அலுவலகங்கிட்ட அலுவலக பணியாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீண் வாக்குவாதம் இந்த டைமு வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே. வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம், ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாரத்தில் வேண்டாம். சிலர்லாம் உங்களுடைய சக வியாபாரிகளே கூட சின்ன பே ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, புதிதாக இதில் முதலீடு செய்ய, அதில் முதலீடு செய்ய, தொழிலை விரிவுபடுத்து அப்படின்லாம் சொல்லி உங்களோட உடன் பணிபுரியும் சக வியாபாரிகளோ அல்லது சக ஊழியர்களோ கூட சொல்லலாம். அதிலலாம் நீங்கள் இப்போதைக்கு பெரிதாக எதையும் முதலீடு செய்ய வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகள் இந்த மா வாரத்தில் வரும். அதனால் கொஞ்சம் சோர்வு, உடல் அசதியும் ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழலே உங்களுக்கு உற்சாகத்தை தருவதாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் சரியாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோடு ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.